வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தோழிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, பீரியட் டைமில் வந்து ரொம்ப ரொம்ப லோவாக வந்து ப்ளீடிங் ஆகுது, ரத்தப்போக்கே வந்து சரியாக இல்லை, ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இருந்தது, ஒரே ஒரு பேட் தான் யூஸ் பண்ணேன், அதோட லாஸ்ட்டு இது பீரியடாக அல்லது இம்ப்ளான்டேஷனாக கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதே போல் கலர் வந்து ப்ரௌன் கலர் மாதிரி சேஞ்ச் ஆகி வ வருது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் நிச்சயமாக வந்து கர்ப்பம் தள்ளி போகும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் என்ன மாதிரியான முயற்சிகள் எடுத்துக்கிட்டால் அவங்களால கர்ப்பம் தரிக்க முடியும், இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. கர்ப்பம் தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு பெண் வந்து கர்ப்பம் அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ப்ளீடிங் நல்லா இருக்கணும் மாதவிலக்கு சமயத்தில். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ப்ளீடிங் நல்லா இருந்துச்சு அப்படின்னா தான் இம்ப்ள அதாவது இம்ப்ளான்டேஷன் நடக்க முடியும். அதாவது கருப்பையினுடைய உட்சுவர் நல்லா வளர்ந்து இருக்குது அப்படின்னா தான் கண்டிப்பாக வந்து கரு தங்கும் இல்லையா? ஸோ அந்த கருப்பை உட்சுவர் சரியாக வளராத போது நமக்கு பீரியட் டைமில் ப்ளீடிங் வந்து ரொம்ப ரொம்ப லோவாக இருக்கும். நிறைய தோழிகள் கமெண்ட் பண்ணும் பொழுது, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து ஓவுலேஷன் கருமுட்டை ட கருமுட்டை வந்து ஓவுலேஷன் டைமில் கரெக்டாக வளர்ந்துருது, ஆனால் வந்து எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து ரொம்பவே லோவாக இருக்குது, சிக்ஸ் எம்எம் தான் இருக்குது, ஃபைவ் எம்எம் தான் இருக்குது, குழந்தை தங்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப லோவாக இருந்துச்சு அப்படின்னா இது போல் தான் ப்ளீடிங் ரொம்ப லோவாக இருக்கும். அதே போல் கருவும் வந்து பிடிச்சு வளரக்கூடிய அளவுக்கு வந்து அதில் ரத்த ஓட்டம் இல்லாததுனால இம்ப்ளான்டேஷனும் வந்து ஃபெயிலியர் ஆகிடும். ஸோ நமக்கு கருப்பையோட உட்சுவர் வளரலை அப்படின்னாலும் ப்ளீடிங் லோவாக தான் இருக்கும். அதே சமயத்தில் தைராய்டு, அதுக்கப்புறம் ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும், ஹீமோக்ளோபின் லெவல் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்களுக்கும் இந்த மாதிரி ரொம்ப லோ ப்ளீடிங் வந்து இருக்கும். அதே போல் கருப்பை வந்து சரியாக சுருங்கி விரியக்கூடிய தன்மை இல்லை, கருப்பை வந்து சரியாக டீடாக்ஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி லோ ப்ளீடிங் பிரச்சனை வந்து இருக்கும். ஸோ இப்படி இருக்கவங்க கண்டிப்பாக வந்து கர்ப்பம் தரிக்கிறதுக்கு நாள் எடுக்கும். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா பீரியட் டைமில் ஒரு ஒரு ரெண்டு மூணு எள்ளு மிட்டாய் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை எள்ளை கூட நீங்கள் வந்து வெறும் வானிலையில் வறுத்து எடுத்துக்கலாம். இதற்கு கூடவே ஆளி விதையும் வந்து எடுத்துக்கலாம். சேனல் நம்ம சேனலில் நிறைய பெண்களுக்கு அதாவது பீரியடான ஃபஸ்ட்டு டேலேருந்து ஓவுலேஷன் வரைக்கும் ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கிட்டதுனாலேயே, அதாவது ஊசி மூலயமா வளராத கருமுட்டை கூட இந்த எள்ளு சாப்பிட்டதுனால கருமுட்டை நல்லா வளர்ந்து கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்க. எள்ளு நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது கருமுட்டையும் நல்லாவே வளரும். அதே போல் எண்டோமெட்ரியல் லைனிங்கும் நமக்கு நல்லா ரத்த ஓட்டத்தோடு ஒரு கருவை தாங்கி பிடிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா செழிப்பாக வந்து வளரும். ஸோ அந்த பீரியட்ஸ் ஆன அந்த த்ரீ டேஸ் மட்டும் இல்லாமல் ஓவுலேஷன் வரைக்குமே டெய்லி காலையில் நீங்கள் வந்து எள்ளு வந்து எடுத்துக்கலாம். அடுத்து பீரியட் டைமில் பப்பாளி பழம் எடுத்துக்கிறது. இது உங்களுடைய ரத்தத்துடைய அளவு, அதாவது ஹீமோக்ளோபின் அளவு அதிகரிக்கிறதுனால ப்ளீடிங் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும். ஸோ ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ப்ளீடிங் சரியாக போகலை அப்படின்னா இதை வந்து பயன்படுத்தலாம். பப்பாளி பழம் மாதிரியே விட்டமின் சி அதிகம் இருக்கக்கூடிய அன்னாச்சி பழம், எலுமிச்சை பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு இந்த பழ வகைகளும் எடுத்துக்கலாம். முக்கியமாக வந்து மாதுளை பழமும் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பழங்கள் எல்லாமே உங்களுடைய ப்ளீடிங் ஃப்ளோவை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் ரொம்பவே உதவும். அடுத்தது கம்பல்சரி வாரத்தில் ரெண்டு முறை வாழைப்பூ நீங்கள் வந்து எடுத்துக்கணும். வாழைப்பூவை நீங்கள் ஜூஸாகவும் எடுத்துக்கலாம், அல்லது சூப் வடிவிலேயோ அல்லது பொரியலாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் தயவு செஞ்சு வடையாக மட்டும் எடுத்துக்காதீங்க, அதில் வந்து எந்த ஒரு நியூட்ரிஷனும் இருக்காது. இல்லை நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். வாழைப்பூ ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது கருப்பையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ரொம்ப லோ ப்ளீடிங் இருக்கிற இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பல்கி uterus அல்லது எண்டோமெட்ரியோசிஸ், சாக்லேட் சிஸ்ட் மாதிரியான பிரச்சனையினால ரொம்ப ப்ளீடிங் அதிகமாக போகுது அப்படின்னு கூடியவங்களுக்கும் வாழைப்பூ ஒரு நல்ல தீர்வை வந்து கொடுக்கும். எப்பேற்பட்ட கருப்பையையும் சரி செய்து கரு உண்டாக செய்கிறதுல வாழைப்பூ ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பதிவில் பார்த்தா கருப்பு உளுந்து நிச்சயமாக வந்து பீரியட் டைமில் கருப்பு உளுந்தங்களி எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய கருப்பையை பல மடங்கு வலுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பீரியட் டைமில் நமக்கு ஏற்படக்கூடிய கை கால் வலி, டயர்ட்னஸ் எல்லாமே வந்து சரியாகும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலும் சரியாகும். சரியாக வளராத கருமுட்டை ஏஎம்ஹெச் லெவலை வந்து அதிகரித்து கொடுக்கும். இது போல் ப்ளீடிங் இல்லாமல் ப்ளீடிங் ஃப்ளோ குறைவாக இருக்கிறதும் வந்து சரியாகும். அடுத்தது இரவில் ஊற வச்சு மறுநாள் காலையில் நம்ம காய்ந்த திராட்சை, கருப்பு திராட்சை கொட்டைகள் கொட்டைகளோடு இருக்கக்கூடிய கருப்பு திராட்சை திராட்சையை இரவில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது இது வந்து ஒரு மலமிளக்கியாகவும் அதே போல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறதுக்கும் பீரியட் டைமில் இந்த மாதிரி ப்ளீடிங் ரொம்ப லோவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக குழந்தை தங்க மாட்டேங்குது, கருப்பையில் பாலிப்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, சிஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு கூடியவங்களும் இதை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாமே வந்து கரைஞ்சி இயற்கையாகவே karbam உண்டாகும். அதே போல் fallopian tube பிளாக் இருந்துச்சு அப்படின்னாலும் இதை வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். பீரியட் டைமில் ரொம்ப மாவுச்சத்து மாதிரியான உணவுகளை எடுத்துக்காமல் அதிகமாக ஃபைபர் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறதும், முக்கியமாக வந்து கீரை வகைகள், அதுலேயும் முக்கியமாக வந்து அரைக்கீரையும் முருங்கைக்கீரையும் எடுத்துக்கிறது கருப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியே தள்ளுறதுக்கும் ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய கீரைகள். ஸோ அதையும் வந்து எடுத்துக்கோங்க. பீரியட் டைமில் நீங்கள் இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னாலே ஈஸியாக உங்களுடைய ஃப்ளோ வந்து அதிகமாகும். பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பட்டர்ஃப்ளை போஸ், ஃபர்டிலிட்டி யோகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே நிறைய யோகாசனங்கள் வரும். அதெல்லாம் வந்து செய்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக உங்களால் கையாள முடியும். ஸோ கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.